நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இப்போ என்ன டைம் தெரியுங்களா? நான் வீடியோ எடுக்கும்போது பாருங்க, ஆறு மணி. சூரியன் வேற வேகமாக கீழே இறங்கிட்டு இருக்குது. அதனால சொல்ல வந்த விஷயத்தை சுருக்கமாக சொல்லிட்டு நான் வீடியோவை முடிச்சிடுறேன். வெறியாட்டம், தீவெட்டிப்பட்டி கலவரம், களமிறங்கிய நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்களா? அப்போ நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நம்ம வீடியோவை பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் பொறுமையாக உட்காந்து பார்க்குறீங்க. ஒரு செகண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பார்க்கலாம் இல்லையா? விஷயத்துக்கு போகலாமா? தீவெட்டிப்பட்டி கலவரம், அதை சொல்றதுக்கு முன்பாக சில விஷயங்களை நம்ம தோழர்கள் கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மனித குலமானது வளர்ச்சி பெற்று விட்டது, நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, நாகரிகம் வளர்ந்து விட்டது, அதோட எல்லா அறிவியல் வளர்ச்சியும் வளர்ந்து போய்விட்டது, இப்போ எதுலையும் பேதம் கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல கூட சில பேர் இன்னும் கூட சில சமூகமானது கோயிலுக்குள்ள வரக்கூடாது, வெளியே நின்று தான் சாமி கும்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற வழக்கமானது பெரும்பான்மை சமூகத்துக்கிட்ட இருக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறான் தெரியுமா? எனக்கு கீழே ஒரு சாதி இருப்பதாகவே நினைச்சுக்கிறான். இந்த சாதிய பாகுபாடு இருக்கிற வரைக்கும் நான் தமிழன் நீ தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமையா கிடையாதுங்க. அண்டை வீட்டார் பொறாமை இருக்கும், அதுக்காக அடுத்த சமூக பொறாமை இருக்கலாமா? அவன் உள்ள வரக்கூடாது என்றால் எதனால் உள்ள வரக்கூடாது? நியாயமான காரணங்களை சொல்லுங்களேன். சனாதனம் என்பது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவ்வப்போது தன்னை மாற்றி அமைத்து கொண்டு வந்திருக்கிறது. அதனால தான் எத்தனை பேர் படையெடுத்தா கூட சனாதனமானது எந்த விதத்திலும் சாய்ந்து போகவில்லை. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுதல்களை ஏற்றுக்கொண்டே இருக்குது. மற்ற மதங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது இல்லையா? பைபிள் அதில் சொல்லப்பட்டிருப்பதை அப்படியே கடைபிடிக்கணும், குரான் அதில் சொல்லப்பட்டிருப்பதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். ஆனா இந்து மதத்துல அப்படி கிடையாது இல்லையா? வழக்கங்கள் மாறிக்கொண்டே வருதா இல்லையா? அப்படி இருக்கும்போது கோயிலுக்குள்ள இவங்க வரணும் வரக்கூடாது என்று சொல்லுதுல எப்படி நம்ம ஏத்துக்கிறது? பிரச்சனை ஒரு புள்ளியிலிருந்து தாங்க தொடங்குது. சாப்பாடு கொடுக்க மாட்டேன், தண்ணி கொடுக்க மாட்டேன், வீடு கொடுக்க மாட்டேன், இப்படியெல்லாம் கடந்து கோயிலுக்குள்ள வராத அப்படின்னு சொல்றது நமக்கே அசிங்கமா இருக்குதுங்க. பாமகவில் இருக்கக்கூடிய பெரும் தலைகள் எல்லாம் சேலத்துல பேட்டி அளிக்கின்ற போது நான் பார்த்தேங்க. அண்ணன் தம்பியாக தாங்க இந்த ஓமலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவெட்டிப்பட்டியில் நம்மெல்லாம் ஒன்னா வாழ்ந்தோம், எந்த பிரச்சனை நமக்குள்ள இல்லை. ஆனா சில பேர் சாதிய வன்மை எண்ணத்துடன் வந்து திருவிழாவை குலைக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல யாரெல்லாம் வந்து இந்த கலவரத்தினால் காயம்பட்டிருக்கின்றார்களோ, பொருளை இழந்திருக்கின்றார்களோ, அவங்கள போய் சந்தித்து ஆறுதல் சொல்வதை விட பட்டியலின சமூக மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் சந்தித்து தான் நான் ஆறுதல் முதல்ல சொல்ல போறேன். என்னுடைய அண்ணன் தம்பிங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். அதுவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை எப்போதுமே எதிரியாவே பார்க்கறாங்க, அப்படி பார்க்க கூடாது. காலங்கள் மாறி போய்விட்டது. நம்மெல்லாம் ஒன்னா இருந்தா தான் நம்ம ஊரும் முன்னேறும், நம்மளும் முன்னேறுவோம். சண்டை வேணாம், சச்சரவு வேணாம். யாரோ தெரியாத சில பேர் செய்த தவறுக்கு நாம ஒட்டுமொத்த பேரும் பலியாக கூடாது. அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா நாச்சம்பட்டி அப்படின்னு தலித் மக்கள் வாழக்கூடிய ஏரியாவுக்கு சென்று அவங்களிடத்துல ஆறுதல் சொல்ல போறேன். இரண்டாவது, யாருனால தப்பு அப்படின்னு கேட்டறிய போறேன். தப்பு யார் செய்திருந்தாலும் சரி, காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்க வலியுறுத்த போறோம் அப்படின்னு பாமக சார்பில் பேட்டியளித்ததை நான் பார்த்தேன். நான் அன்னைக்கே பேசியிருப்பேன். ஆனா அன்னைக்கு நான் பேசல, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ என்று அச்சம் நமக்குள்ள இருந்தது. இன்னைக்கு நம்ம அண்ணா தொல் திருமாவளவர்களை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்குறாரு. வருகின்ற எட்டாம் தேதி வந்து Theevatipatti கலவரத்துக்கு யார் காரணம் தெரியுமா? அவங்கள முதல்ல ஒழுங்கா கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையை வலியுறுத்தும் விதமாக போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. அப்படின்னா பிரச்சனை எந்த பக்கம் இருந்தது ஆரம்பிச்சது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதற்காக தான் இந்த வீடியோவை நான் பதிகிறேங்க. தீவெட்டிப்பட்டியில வந்து மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த மாரியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்த சமூக மக்களுடைய பாரம்பரிய கோயில். அவங்க மட்டும்தான் வந்து ஆண்டாண்டு காலமாக உள்ள போய் வணங்கியிருக்கிறாங்க. ஆனால் பட்டியலின மக்களும் வந்து இந்த மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவில் கலந்து கொள்வாங்க. ஆனால் வெளியே இருந்து தான் அவங்களுடைய வழக்கப்படி திருநீர் வாங்கறதா இருந்தாலும் சரி, தீர்த்தம் வாங்குறதா இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்வாங்க. கோயிலுக்குள்ள போகவே மாட்டாங்க. ஆனாலும் இந்த முறை ஒரு இளைஞன் வந்து, எங்கங்க காலமெல்லாம் மாறி போச்சுங்க, இந்த முறை நாங்கள் கோயிலுக்குள்ள வருவோங்க, விழாவில் நாங்களும் பங்கெடுத்து கொள்வோங்க, நாங்கள் ஏன் வெளியே நின்று வழிபாடு நடத்தணும் சொல்லுங்களேன், நியாயமான காரணம் சொல்லுங்களேன் அப்படின்னு பேச்சு ஆரம்பித்தது. அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞர்கள் மத்தியில் அடடா இந்த விழா இந்த வருஷம் நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் எழாத இந்த கோஷமானது இந்த வருஷம் மட்டும் ஏன் எழணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள் மத்தியில ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்குது. எப்பா தம்பி பிரச்சனையை கிளப்பிடாத, போய் வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆஹா விட மாட்டோம், நாங்கள் கோயிலுக்குள்ள தான் வருவோம் அப்படின்னு அந்த இளைஞர் அடம் பிடிப்பதனால பிறகு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு சமூகத்துக்கு இடையில பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அப்போதும் காவல்துறையை பஞ்சாயத்தை யாரும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. பிறகு வருவாய்த்துறையினர் வருகின்றாங்க. என்னங்க பட்டியலின சமூக மக்கள் உள்ள வந்து வணங்க வேண்டும் என்று சொல்றாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் ஏன் நீங்க வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? இது இந்து அறநிலையத்துறையினுடைய கோயில் தானே. இந்து அறநிலையத்துறை கோயில் என்றால் அனைவரும் வணங்கலாம் இல்லையா? அப்படி இருக்கும்போது எங்களுடைய வழக்கம் எங்களுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்றீங்களே, தீவெட்டிப்பட்டியில ஐநூறு பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்குது. அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம் என்கின்ற போது பல சாதிகள் இருக்காங்க. அதுலயே அந்த சாதியெல்லாம் ஒன்றா சேர்ந்து கோயிலுக்குள்ள போய் வணங்கலாம் என்று சொல்லுகின்ற போது அதே மாதிரி உடையிலும் சரி சமூக அந்தஸ்திலும் சரி முன்னேறிவிட்ட தலித் சமூகம் மட்டும் ஏன் உள்ள வரக்கூடாது? அவனா நல்ல ட்ரெஸ் போட்டு இல்லையா, அவங்ககிட்ட பணம் இல்லையா, வீடு இல்லையா, வாசல் இல்லையா, கார் இல்லையா, பங்களா இல்லையா, பல்சர் பைக் இல்லையா, கேடிஎம் பைக் இல்லையா, எல்லாமே இருக்குது இல்லையா? அந்தஸ்துல உயர்ந்தவனா இருக்கக்கூடிய அவன் ஏன் உள்ள வரக்கூடாது அப்படின்னு வருவாய்த்துறையினர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. குறிப்பா அறநிலையத்துறை கோயில் அல்லவா இந்த தீவெட்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில், அப்படி இருக்கும்போது ஏன் ஏன் உள்ள விட மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இது எங்கள் குல வழக்கம் பாரம்பரியம், அவங்க உள்ள வந்து வணங்குவது கிடையாது. குறிப்பா இது எங்க கோயில், நாங்க கட்டினது. பிறகு அறநிலையத்துறை தான் இந்த கோயிலை ஏத்துக்குச்சு. என்னவோ அறநிலையத்துறை கட்டின கோயில் மாதிரி பேசுறீங்களே அறநிலையத்துறை நிர்வகிச்சா அறநிலையத்துறையானது கோயில் கட்டிச்சேன்னா எங்க கோயில் அது, யாரு வணங்கணும் வணங்கக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் நாங்க தான் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பூசாரியா இருக்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் வந்து சொல்றாருங்க. ஆனா வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு கூட எந்த விஷயமும் வந்து முடிவுக்கு வரல. அதனால ரெண்டு பேரும் இணைந்து இந்த திருவிழாவை நிறுத்துங்க, பஞ்சாயத்தெல்லாம் பேசி முடித்த பிறகு இந்த திருவிழாவை நடத்திக்கலாம், தேர் ஓட்டமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு அவங்க எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனா இடையில எங்கோ ஒரு தவறு நடந்து ஒரு தலித் இளைஞனை அடிக்க போய் மண்டையில காயம் ஏற்பட பிறகு பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூக இளைஞர்களுக்கு மத்தியில வன்முறை மூண்டு இருக்குது. இந்த வன்முறைக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா கல்லெறிதல், தீ வைத்தல் என்று தொடர்ந்து இருக்கிறது. இப்படி தொடர்கின்ற பொழுது காய்கறி கடையில வந்து தீ பற்றி இருக்குது. அது உடனே வந்து நகை கடையில பற்றி இருக்குது. அதற்கு பிறகு வந்து நம்ம பார்க்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற ஐந்து கடைகள் எரிந்து இருக்கிறது. ஆனா இந்த தீ வைப்புக்கு யார் காரணம் தெரியல. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யாரு இந்த கடைகளுக்கு தீ வைத்தார்கள், யாரு பெட்ரோல் குண்டு வீசினாங்க, யாரு கல்லெறிந்தார்கள் என்ற விஷயமானது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். யாரையும் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கலவரத்துல ஈடுபட்டவர்களை கைது செய்கிறோம் என்று சொல்லிட்டு பட்டியலின சமூக பக்கத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டவருடைய பக்கத்துல இருந்து எவ்வளவு பேரை கைது பண்ணியிருக்காங்க என்ற தகவலானது நமக்கு தெரியல. பிபிசியில படிச்சு பார்த்தேன். ஆனா அதுல பிற்படுத்தோர் பக்கத்துல இருந்து எத்தனை பேரை கைது பண்ணாங்க நமக்கு தெரியல. ஆனா இந்த பட்டியலின சமூக மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆடா அவங்கெல்லாம் கல்லறிந்து கூட நாங்க காயம் அடையலைங்க, ஆனா காவல்துறை வந்து கடைக்கு தீ வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டில் இருந்த ஆம்பளை பெண்கள் எல்லாரையும் வசைப்பாடி அடிச்சு மண்டையை உடைச்சி எல்லாரும் ஸ்டேஷனுக்கு இட்டு போயிட்டாங்க. அதுல பல நாளா உடல் சரியில்லாம படுத்து கொண்டு இருக்கின்ற ஆம்பளைங்களாம் கூட கைது பண்ணிட்டாங்க. எங்களுடைய இளைஞர்கள்லாம் அடிச்சுட்டாங்க, காவல்துறை அடிச்சுதாங்க எங்க மண்டையெல்லாம் கட்டாச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு கட்டு போட்ட விஷயங்களை எல்லாவற்றையும் தலித்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் காட்டுறாங்க. ஏங்க நாங்களும் மனிதர்கள் தானுங்களே, நாங்களும் ஏங்க கோயிலுக்குள்ள போய் வணங்கக்கூடாது, எங்களுக்கு என்னங்க உரிமை இல்லை அப்படின்னு தலித் மக்களை கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த கோயில்ல நீங்க எப்போதும் உள்ள போய் தான் வணங்குவீங்களா, இல்ல இப்பதான் உள்ள போக வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்களா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நாங்க வழக்கம் போல எல்லாரும் ஒற்றுமையா ஒரு தாய் பிள்ளையா கோயிலுக்கு உள்ள போய் தாங்க வணங்குவோம். ஆனா இந்த முறை தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில இருந்து சில பேர் வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது என்று அடம்பிடிச்சதுனாலதான் இந்த கலவரமே வந்தது அப்படின்னு பட்டியலின சமூக மக்கள் சொல்றாங்க. ஆனா பிற்படுத்தப்பட்டோருடைய பக்கத்துல இருந்து சொல்வது, அவங்க கோயிலுக்குள்ள எப்போதும் வந்தது கிடையாது, ஒரு பையன் தாங்க இந்த மாதிரி வேட்டு வச்சு போட்டான், இந்த திருவிழாவை நிறுத்திட்டான். அதுக்கு காவல்துறை சார்பிலிருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அப்பா சாமி இவங்க ரெண்டு பேரும் கலவரத்துல ஈடுபட்டாங்க. அப்படி கலவரத்துல ஈடுபடுகின்ற பொழுதே காவல்துறையானது சுற்றி நின்று வீடியோ எடுத்துட்டோம். கலவரத்தை யார் தொடங்கினாங்க, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலரில் இருக்கக்கூடிய பெட்ரோல்லாம் கண்ணாடி பாட்டிலில் கறந்து அதை பெட்ரோல் குண்டா வந்து எப்படி மாற்றினாங்கன்ற விஷயமெல்லாம் எங்களுக்கு பக்காவாக தெரியும். அதனால் யார் யாரெல்லாம் கலவரத்தில் ஈடுபட்டாங்களோ வீடியோ காட்சிகளை வைத்து அதன் அடிப்படையில் தான் கைது செய்திருக்கோம். யாரையும் தலித் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்நோக்கத்துடன் வந்து அதிகார போதையின் காரணமாக அடக்குமுறையெல்லாம் ஏவலை, யாரையும் தேவையில்லாமல் கைது பண்ணலை. மொத்தத்தில் மாரியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சமூகம் சேர்ந்தே திருவிழா பண்ணலாம்பா, பேச்சுவார்த்தை போட்டோம், கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோம். திருவிழாவுக்கு தடை விதித்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தா கலவரமாக மாறி போச்சு. அடா, அந்த கடை தீப்பிடிச்சி எரிகின்ற பொழுது நாம யார் வச்சாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா அந்த கடைக்கு முன்பாக ஜேசிபி இருந்தது. அதனால கடைக்கு யார் தீ வைத்தாங்கன்னு தெரியல. காய்கறி கடையில பற்றிய தீ தான் ஐந்து கடையை இரையாக்கி விட்டது. அடா, அப்போ மொத்தமா தலித்தருடைய கடை தான் இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது தலித்துகளுடைய கடை மட்டும் கிடையாது, எல்லோருடைய கடையும் தான் அந்த இடத்துல இருந்தது. அதனால பாதிக்கப்பட்டது இரண்டு சமூகங்கள் தான் அப்படின்னு பட்டியலின சமூக மக்கள் மத்தியிலிருந்து சொல்றாங்க. ஒரே ஒரு பையனால இன்னைக்கு ரெண்டு கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா அல்லல் படுது. அதாவது கோயிலுக்குள்ள சென்று வழிபட வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற யாரா இருந்தாலும் சரி, பேச வேண்டிய விதத்துல பேசலாம், பேசக்கூடியவங்க கிட்ட பேசலாம். அதெல்லாம் விட்டுப்புட்டு பொதுத்தளத்துல போயிட்டு ஏம்பா நான் ஏன் கோயிலுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லுகின்ற போது நியாயமான கோரிக்கையாகவே இருந்தா கூட எடக்கு மடக்கா பேசுறதுக்கு அங்க நாலு பேர் இருக்கத்தான் செய்வான். நீ பேசுறது குதர்க்கம் என்று நினைப்பான். யாரிடம் போனா பிரச்சனை தீருமோ அந்த இடத்துல பிரச்சனையை கொண்டு போய் முடிக்க வேண்டும். இதுதான் அறிவாளிகளுடைய வேலை. ஆனா நான் ஸ்மார்ட்டா வந்து மூவ் பண்றேன் பாரு, எனக்கு இல்லாத பலமா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி எடக்கு மடக்காக போய் செய்கின்ற போதுதான் வாழ்வாதாரத்துக்காக வேலைக்காக போயிட்டு வந்து படுத்தவன்லாம் இன்னைக்கு காவல்துறையானது கைது பண்ணி போய் உள்ள வச்சிருக்கு. உடனடியாக நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையும் காவல்துறையினுடைய அராஜகம் மே எட்டாம் தேதி அவங்களை கண்டித்து நான் ஆர்ப்பாட்டம் நடத்துவேன். உண்மையான கலவரத்துக்கு யார் காரணம் அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக ஊரில் இறங்கி ஒட்டுமொத்த பேரையும் அடித்து உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. இது தர்மம் கிடையாது. காவல்துறை தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று போராட்டத்தில் குதிச்சிருக்காருங்க. ஆனால் பத்திரிகைகளை பார்க்கின்ற போது பத்திரிகைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான ஒரு செய்தியை போடுறதுல தான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா பிற்படுத்தப்பட்டோர் என்று சொல்லலாம், பட்டியலினம் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு சமூகத்தை ஆதிக்க சாதி என்று சொன்னா எப்படி நல்லா இருக்குமா? யாரோ ஒருத்தர் சாதி ரீதியாக செயல்படுவதற்கும் யாரோ ஒருத்தர் ஆதிக்க மனப்பான்மையுடன் செயல்படுவதற்கும் ஒட்டுமொத்தமாக பிற்படுத்தப்பட்ட சமூகம் அத்தனையும் வந்து ஆதிக்க சாதி தான், ஆதிக்க மனநிலையில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பத்திரிகைகள் செய்தி போடுவது சரியா இருக்குமா? பிபிசி போன்ற சர்வதேச ஊடகம் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை வந்து ஆதிக்க சாதி, ஆதிக்க மனப்பான்மையுடன் இருக்காங்க, சாதி வெறியர்கள் இப்படியே போடுறாங்க.
ஆனால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி வெறி பிடித்த சில சமூக விரோதி காரணமாக கலவரம் நடந்தது என்று சரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார். இந்த கலவரம் என்பது சில பேரால தான் கட்டமைக்கப்பட்டது. அவங்க சாதி வெறியர்களாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியாக தான் இருந்தோம், எங்களுக்குள்ள என்னங்க பிரச்சனை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. தீவெட்டிப்பட்டியிலும் பக்கத்தில் இருக்கிற நாச்சியம்பட்டியிலும் சரி. அப்படி இருக்கும்போது பத்திரிகைகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஆதிக்க சாதி என்று போட்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சாதி வெறியர்களாக அடையாளப்படுத்த வேண்டாம். அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. இங்கே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் எவனும் சாதி வெறியர் கிடையாது. சில பேர் பாரம்பரியம் என்று பேசுவாங்க, சில பேருக்கு சாதி வெறியே இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த பேரும் அப்படி இல்லை என்பதை சொல்லிக்கிட்டு தீவெட்டிப்பட்டியில் அமைதியாக கோயில் திருவிழாவும் தேர் திருவிழாவும் நடைபெறுவதற்கு வழிவகை செய்யணுங்க. திட்டமிட்டே சில கும்பல்களை பொறுத்த வரைக்கும் இந்து மத கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகளை நடத்த விடாம தடுக்குது. அதனுடைய சரிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக அமைதியாக இத்தனை ஆண்டு காலம் நடந்து கொண்டு வந்த கோயில் திருவிழாவை கலவரம் ஏற்படுத்தி தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற ஆட்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா என்று காவல்துறை தான் கண்டறிய வேண்டும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. சரி நண்பர்களே, சாதி வெறியர்கள் ஒடுக்குகின்றார்கள் என்று பட்டியலின சமூக மக்களும் நினைக்கக்கூடாது. அந்த சாதிக்காரன் வந்தா என் கோயில் கெட்டு போடும் என்று சொல்லிவிட்டு பிற்படுத்தப்பட்ட சமூகமும் நினைக்கக்கூடாது. எல்லாரும் ஒன்றுன்னு நினைச்சா இன்னைக்கு ஏங்க ஸ்டேஷனு, கேஸு, பஞ்சாயத்து, பேப்பருன்னு சொல்லிட்டு நம்ம அலைய வேண்டும். கை உழைச்சா தானங்களே கஞ்சி. இந்த அறிவு நமக்குள்ள ஏங்க இருக்க மாட்டேங்குது? சரி நண்பர்களே, நன்றி.